வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா Mahabalipuram beach, அப்புறம் மகாபலிபுரம் கோயில் எல்லாமே பார்க்க போகிறோம். நீங்களும் என் கூட வாங்க, பாருங்கள், ரசிங்க. அங்கே பாருங்கள், ஒரு சிலை இருக்குது பாருங்கள் தூரத்தில். அப்படியே வந்தோன்னா பீச்சில் கேம் விளாட போகிறோம். பத்து ரிங் ஐம்பது ரூபா. நாங்கள் ஒரு மூணு ப்ரைஸ் ஜெயித்தோம். அதில் மூணு ரிங் கரெக்டாக விழுந்துருச்சு. இந்த கிளி ஒன்று நான் போட்டேன், அது ஒரு குருட்டாம்போக்கில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த கூஜா வந்து என் சின்ன பையன் போட்டான். அதுக்கப்புறம் அந்த கப்பு ஒன்று ஜெயித்தோம். நீங்களும் இந்த மாதிரி பீச்சுக்கு வந்தால் இந்த ரிங்கெல்லாம் போட்டு விளையாடுங்க. ஃபிஃப்டி ருபீஸ் தான் இந்த கேமு. நீங்களும் ஜாலியாக விளையாடுங்க. அதை தாண்டி அங்கே பலூன் ஷூட்டிங் இருக்குது, அதுவும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். பத்து குண்டு கொடுப்பாங்க. அப்படியே நம்ம அப்படியே கடற்கரை நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். போகிற பாதையில் குதிரை ரைடெலாம் வந்து கேட்பாங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு ஆளுக்கு இரநூறுபான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கெலாம் வந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் ரைட் போனோன்னா தாராளமாக போகலாம். ரெண்டு பேர் போகிறோம் ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு கூட தாராளமாக போங்க. அப்புறம் சின்னவங்களோட ரங்கராட்டினம், சின்ன குழந்தைங்களுக்குடைய ராட்டினம் எல்லாமே இருக்குது. குதிரைலாம் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கேயும் ஒரு வளையம் போடுற கடை இருக்குது. அந்த வளையம் போட்டு இது பண்ணுற கடை. நிறைய கேம்ஸ் விளையாடலாம். பெசன்ட் நகர் பீச் மாதிரி தான் இங்கேயும். பட் இங்கே நல்லா நீட்டாக இருக்குது. கடல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்துட்டே இருக்கலாம். அந்த இயற்கையான காற்று. சண்டேனோன்னு எல்லோரும் கூட்டமாக வந்திருக்காங்க. வானம் பாருங்கள், அதுவும் என்ன அழகாக இருக்குது. நம்ம அப்படியே ரசிச்சிட்டே நிற்கலாம். நம்ம இப்போ அப்படியே ஒரு மீன் கடைக்கு போகிறோம். இங்கே இந்த மீன் கடை நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க, அதனால் நாங்களும் வந்து ட்ரை பண்ணோம். இந்த மீனோட விலை எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் போனால் இங்கே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியாக ஃபிஷ் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த பெரிய மீன் வந்து ஒரு பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து. அந்த அந்த பக்கம் இருக்க பீஸ் வந்து ஒரு பீஸ் தான் செவன்ட்டி ருபீஸ். அது வந்து கிழங்கா மீன். இந்த இந்த மீன் வந்து வஞ்சரத்தில் சின்னதான். இதெல்லாமே மூணு பீஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் பீஸ் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் சிக்ஸ்டி, செவன்ட்டி அந்த ப்ரைஸ்லலாம் இருக்குது.
நம்ம என்ன மீன் கேட்குறோமோ அது கரெக்டாக இது பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த சின்ன சின்ன பிளேட்லாம் இருக்கிறதெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது ஏதோ கி கிளிப்பூச்சியா எலிப்பூச்சின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. பிளேட்ஸ்லாம் நல்லா இருக்கு. நெத்திலி மீன்லாம் பாருங்கள், மசாலா தடவி ரெடியாக வச்சுருக்காங்க. ஒரு பிளேட் ஐம்பது ரூபான்னாங்க. நம்ம கண் முன்னாடி தான் வறுத்து எடுத்து கொடுக்குறாங்க. நீங்களும் போனால் அவங்க கடைக்கு போய் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அப்படியே நம்ம வந்து ஒரு சோடா கடை. சோடா எப்படி போடுறாங்கன்னா, லெமன், இந்த சோடா, சால்ட்டு இந்த மூணையும் போட்டு நல்லா அடித்து கலக்கி நம்மளுக்கு ஒரு கிளாஸில் தராங்க. இதுவும் ஃபிஃப்டி ருபீஸ். இங்கே என்ன வாங்கினாலும் நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் தான். கேம் விளாண்டாலும் அது ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஒரு இது வாங்கினாலும் அதுவும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த சோடாவும். நம்ம சோடா அப்படியே சாப்பிட்டு நடந்தோன்னா ஸ்ட்ரைட்டாக வேறு எங்கே பஜ்ஜி கடைக்கு தான். பஜ்ஜி கடையும் சேம் தான், அதே ஐம்பது ரூபாய். நாங்கள் வாழைக்காய் பஜ்ஜி ஆர்டர் பண்ணோம். தென் வெங்காய பஜ்ஜியும் ஆர்டர் பண்ணோம். வெங்காய பஜ்ஜி பாருங்கள், நம்ம கொடுத்ததுக்கப்புறம் தான் வெங்காயத்தை கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக போட்டாங்க. இவங்க கடையில் நல்லா இருந்துச்சு பஜ்ஜி, அவ்வளோவா ஆயில் எதுவும் குடிக்கலை. நீங்களே பஜ்ஜி போட்டதுக்கப்புறம் நம்ம கையில் காட்டுவாங்க பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த வாழைக்காய் சீவுறாங்க பாருங்கள், நம்ம கண்ணாடி தான் ஃப்ரெஷ்ஷாக வாழைக்காய் எடுத்து க்ளீன் பண்ணி இது பண்ணி போட்டாங்க. இந்த வெங்காய பஜ்ஜி ரெடி. இப்போ வாழைக்காய் பஜ்ஜி போட்டுட்ருக்காங்க. ஒரு பிளேட் ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. இந்தா வெங்காய பஜ்ஜி பாருங்கள், நல்லா இருக்குது. ஆயிலெல்லாம் இல்லை பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு வாழைக்காய் பஜ்ஜி. அப்படியே போனோன்னா சோளக்கதிர்.